அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனல்ல ஆன்மீகம் மட்டுமல்ல, ரொட்டீன் vlog மட்டும் இல்ல, savings பத்தின வீடியோவும் நான் நிறைய போட்டிருக்கேன். அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சப்ஸ்கிரைபர் நமக்காக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு சேவிங்ஸ்ங்கிற playlist டை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணியே. ஏன்னா சேமிப்பு பத்தி நான் நிறைய போடலை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டு reserve Bank of இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. ஸோ அது வந்து ஏப்ரல் 1 2026இல் நமக்கு வந்து வரப்போகுது அமலுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை தாங்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய தேவைகள் வந்து இருக்கு அப்படிங்கிறனால தான். அதை வெறும் ஆபரண பொருளாக மட்டும் நம்ம வந்து பார்த்துருந்தோம் அப்படின்னா அதனுடைய மதிப்பு இந்த அளவுக்கு கூடியிருக்காது. ஏன்னா நம்ம ஆடம்பர பொருளாகவும் ஆபரணங்களாகவும் அதை பார்க்கும்போது அது வந்து தங்கம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வெள்ளிகள்லையும் இருக்கு, அதே மாதிரி கவரிங்லையும் இருக்கு, ஐம்பொன்லையும் இருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இமிட்டேட் ஜுவல்லரின்னு சொல்லக்கூடிய அந்த நகைகள் போட்டா கூட நமக்கு வந்து அழகா தான் இருக்கும். ஆனா தங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு investment டா பாக்குறனால அதனுடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்க இருக்க கூடிக்கிட்டே போகுது. நம்ம அதை சேர்க்கணும் சேர்க்கணும்னு பின்னாடியே ஓடுறனால அது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டா கனியாவே இருந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்குமே. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்கமே இன்னும் 1 கிராம் கூட எங்க வீட்டுல இல்லை அப்படிங்கிறவங்க நிலைமையும் இன்னும் இருக்கத்தான் செய்யுது, எவ்வளவுதான் வந்து நாடு வந்து முன்னேறினாலும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இன்னொரு மாற்று விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளி பொருள். இந்த வெள்ளி பொருளையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இனிமே வந்து அடமானம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஏப்ரல் 1 2026ல இருந்து நமக்கு வந்து ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வருது. இது வந்து எத்தனை பேருக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளி பொருட்கள் வந்து எத்தனை பேர் வீட்டுல இருக்கு, அதை வந்து உங்களுக்கு பயன்பாட்டுல இருக்கா இல்ல இது மாதிரி அடகு வைக்கிறது சாதகமா பாதகமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நான் share பண்ண போறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கத்தோட மதிப்பு உயர்றதுக்கு காரணம் நம்மளும் தான். அதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி அதனுடைய தேவைகளை வந்து அதிகப்படுத்தும் போது அதனுடைய விலையும் வந்து அதிகமாயிட்டே போகுது. அதனாலதான் உலக நாடுகள்ல தங்கத்தை வச்சு நம்மளை வந்து பயமுறுத்தி இப்ப இந்த ரேட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால நம்ம நாடு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ஏன் வெள்ளியை வந்து நம்ம அடமானத்துக்கு வாங்கக்கூடாது, அதுவும் ஒரு உலோகம் தானே, அதை வச்சு நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்தை ஏன் உயர்த்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சும்மா கிடக்கிற வெள்ளியெல்லாம் தூசி தட்டி வைங்க. இனிமே வந்து உங்களுக்கு அவசர தேவைக்கு தங்கம் மட்டுமல்ல வெள்ளியும் உதவ போகுது. அப்ப வெள்ளியில investment பண்றதும் இனிமே வந்து அதிகமாகும். அப்ப தங்கத்தை மாதிரியே ஒரு வெள்ளியோட விலையும் இனிமே அதிகமாக தான் போகுது. நேத்து வந்து 285 ரூபா வித்த வெள்ளி இன்னைக்கு 300 ரூபாய் இருக்கு. அதே மாதிரி share market ல தங்கத்தை விட அதிகமா ஒரு படி மேல வெள்ளியோட விலை வந்து இருக்கு, உயர்ந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியை வந்து இப்ப வந்து அடமானம் வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எத்தனை பேருக்கு வந்து சாதகமான முடிவு அப்படின்னு சொல்லுங்க. இல்ல இது பாதகம் தான், தங்கமே வாங்க முடியாத கஷ்டப்பட்டு இருக்கோம், இப்ப அடுத்து வெள்ளியும் வந்து போட்டு அழகு பார்த்துட்டு இருக்கோம், அதையும் வந்து இப்படி அடகு வச்சா நாங்க எதை தான் வந்து போடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடம்பரமா வந்து நம்ம போட்டுக்கிறதுக்கும் அழகுக்காக போட்டுக்கிறதுக்கும் நிறைய இமிடியேட் ஜுவல்லரி இருக்கு. ஆனா வந்து நம்மளுடைய தேவைக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம சேர்க்கிற ஒரே பொருள் தங்கம் மட்டும்தான். வெள்ளியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குத்து விளக்கு வாங்கி தர்றது, ஒரு கிஃப்ட்டுக்காக வாங்கி தர்றது, இல்ல மெட்டி கொலுசு இதோட நிப்பாட்டிக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதை வச்சுமே ஒரு investment பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி வந்து பழைய நகைகள் வந்து வச்சிருக்கவங்க, பழைய வெள்ளி வந்து பயன்பாட்டுல இல்லாம உடஞ்சு போனதெல்லாம் வந்து என்ன பண்றது தெரியாம வச்சிருக்கவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். ஸோ வந்து யாரெல்லாம் வந்து வெள்ளியை வந்து வாங்கி சீர் வந்ததெல்லாம் வந்து மூட்டை கட்டி வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்க தங்கத்தை தான் வந்து கொடுக்கணும்னு இல்லை, வெள்ளியையும் வந்து இனிமே நீங்க அடகு வச்சு அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, இல்லை வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து investment பண்றது, அப்புறம் வந்து வாடகை கொடுக்க முடியல, emergency க்கு வந்து தங்கம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மருத்துவ செலவுக்கு அவசர உதவிக்கு வந்து தேவை அப்படின்னா இனிமே நமக்கு வந்து வெள்ளியும் கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல பார்க்கும்போது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து அடகு வைக்கிறதுக்கும் விற்கிறதுக்கும் மட்டும்தான் வந்து சொல்யூஷன் வந்து கிடைக்கிது. வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு பொருளை அடகு வைக்கிறோம் இல்லை விற்கிறோம் அப்படின்னா அதே அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் அடுத்து வந்து அதை வாங்குறதுக்கான ஒரு முதலீடாக நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு வெள்ளியை விற்று நான் வந்து வெள்ளியை அடமானம் வெள்ளியை விற்க போறதுல நம்ம அடமானம் தான் வைக்க போறோம். எப்படி வந்து தங்கத்தை வந்து நம்ம மீட்க முடியுமோ அதே மாதிரி நம்மளோட பாரம்பரிய பொருளை நம்ம அடமானம் வச்சாலுமே அதை வந்து நம்மளால மீட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு கொண்டு வர முடியும். ஒரு வருஷத்துக்குள்ள அதை வந்து திருப்பிடணும். ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா 10 கிலோ நகை வந்து வெள்ளி நகை வந்து அடகு வைக்கலாம். அதே மாதிரி 500 கிராம் வரைக்கும் நம்ம வந்து காயின்ஸை வந்து அடகு வைக்கலாம். மற்றபடி பிஸ்கட்டு இந்த மாதிரி ஃபண்டு போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து வெள்ளி வந்து அடமானம் வைக்க முடியாது. நகைகளாவோ இல்ல நாணயங்களாவோ மட்டும்தான் அடமானம் வைக்க முடியும்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பல அப்படின்னா ஏலத்துக்கு போயிடும். அதே மாதிரி நீங்க தங்கமா இருந்தாலும் சரி வெள்ளியா இருந்தாலும் சரி நீங்க வந்து bank ல உங்க முழு கடனையும் அடைச்சிட்டீங்க அப்படின்னா 7 நாளைக்குள்ள அவங்க வந்து அந்த நகையை வந்து திருப்பி உங்கள்கிட்ட கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்துல ஒரு நாளைக்கு லேட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 7000 ரூபாய் வரைக்கும் அந்த வங்கிகள் வந்து நமக்கு வந்து அபராதம் செலுத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வந்து புது அப்டேட்டா இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வரும்போது நம்ம வந்து ஒரு அப்டேட்டா வச்சுக்கணும். எதுவுமே வந்து emergency க்கு நம்ம காலில் கிடக்கிற கொலுசு கூட ஒரு சமயத்துல நமக்கு வந்து உதவ போகுது அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து வெள்ளி வந்து வைக்கும் போது நமக்கு 85% வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து கொடுக்கப்படுது. அதாவது நீங்க வந்து 1 லட்சத்துக்கு நீங்க வந்து வெள்ளியை வந்து வைக்கும் போது 85,000 நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தங்கத்துக்கு நிகராக வெள்ளியையும் வந்து நீங்க வந்து அடமானம் வச்சு நீங்க வந்து உங்களுடைய தேவைகளுக்கு நீங்க பயன்படுத்தலாம். என்னடா அடமானம் வைக்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், நம்ம வந்து செல்வத்தை சேர்க்கணும்னு தானே பாக்குறோம் அப்படிங்கும்போது நம்ம தங்கத்தை சேர்க்கும் போதே எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னா ஒரு emergency க்கு உதவும் அப்படிங்கிறதுனால தான். வெள்ளியை நம்ம கண்டுக்காமலே விட்டுட்டோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெள்ளிக்கும் மவுசு கூடுது அப்படிங்கும்போது உங்ககிட்ட வந்து இப்போ ஒரு 5000 ரூபாய் இருக்குன்னா அதனால நம்ம தங்கம் வாங்குறதுங்கிறது மில்லி கிராம்ல தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப அந்த 5000த்தை வச்சு நீங்க வந்து ஒரு நல்ல வந்து வெள்ளி பொருட்கள், வெள்ளி நகைகள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதை வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு வந்து உதவும் போது அப்படின்னா நீங்க பத்திரமா வந்து சேமிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இனிமே வந்து தங்கத்தை மட்டும் இல்ல வெள்ளியையும் சேமிங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கான savings க்கான முக்கியமான டிப்ஸ். இது வந்து உண்மையாலுமே நடந்தது. அதான் சொல்றேன்ல, யாருக்கு எப்ப வாழ்வு வரும்னே சொல்ல முடியாது. அதனால யாரையுமே நம்ம எப்பவுமே தரக்குறைவா நினைக்க கூடாது. இன்னைக்கு இவங்க ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம்னு நினைக்கலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஒண்ணுமே இல்லாதவங்க கூட ஒன்னா நம்பர்ல வந்து நிக்கிற அளவுக்கு நம்ம அண்ணாந்து பாக்குற அளவுக்கு வளருவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது நம்மளுடைய நம்பிக்கை முயற்சியும் நம்ம கையில இருக்கும்போது நம்ம யாரை பார்த்தோம் நம்ம வந்து தலை குனிஞ்சு நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வெள்ளி வந்து எனக்கு ஏறும்போது இந்த மாதிரி வெள்ளியை வந்து அடகு வைக்கலாம்னு சொல்லும்போது அந்த இன்சிடென்ட் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஒரு சீர் வைக்கும் போது ஒரு தட்டுல முத முத வந்து நான் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தோம். அடுத்த முறை செய்யும் போது நம்ம கிட்ட இப்ப தங்கம் வந்து வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை. நான் அப்பதான் வந்து ஸ்டார்டிங் வாழ்க்கை வந்து தொடங்கின சமயத்துல வந்து நான் என்ன சொன்னேன், சும்மா வைக்காம ஒரு வெள்ளி coin வச்சு கொடுக்கலாங்க அப்படின்னு சொன்னேன். தட்டுல வந்து வெள்ளி coin வச்சும்போது வாங்கினவங்க கூட ஒன்றும் சொல்ல, சுத்தி இருக்க சொந்தக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னப்பா தங்கம் வைக்காம வெள்ளியை போய் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இலக்காரமா பேசுனாங்க. ஒரு கிராம் வெள்ளி coin ஐ வச்சா பெரிய இதுவாங்கிற மாதிரி நக்கலா பேசுனாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா காதுக்கு வரும்போது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வருத்தமா இருந்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எதுக்குமே வந்து மவுஸ் வந்து குறைச்சலா நம்ம வந்து எடை போடவே கூடாது. இன்னைக்கு நம்ம வந்து குறைவா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நிறைவா நம்ம வாழதான் போறோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இந்த வெள்ளியில இருந்தே நம்ம கத்துக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியை சாதாரணமா நினைக்காதீங்க. இனிமே வெள்ளியையும் கொஞ்சம் நல்லா சேர்த்து வைங்க. வெள்ளி பொருட்கள் எதுவும் டேமேஜ் ஆகிருக்கு இல்லை வந்து மூட்டை கட்டி தூசு துரும்பெல்லாம் பறிச்சு கிடக்கு அப்படின்னா அதெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணி வைங்க. ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அதுக்கான மவுஸ் வந்து கூட போகுது. ஸோ அதனால வந்து வெள்ளியையும் இனிமேல் சாதாரணமா நினைக்காதீங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தங்கம் வாங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து வெள்ளி வந்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா சுக்கிரனோட ஆசி வந்து பாத்தீங்கன்னா இருந்தாதான் நமக்கு மகாலட்சுமியோட ஆசியும் சேர்ந்து கிடைக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது வெள்ளி தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா இனிமே நீங்க மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்ல 2 தடவையோ உங்களால வந்து காசு இருக்கும்போது வெள்ளி காயின்ஸு அதே மாதிரி வெள்ளி நகையா வந்து வாங்கி வைங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இனிமே சீர் வைக்கும் போது தங்கம் தான் வைக்கணும் இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வச்சா அவங்களுக்கு ஏதாவது ஃபியூச்சர்ல யூஸ் ஆகுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அதை செய்ய சொல்லுவாங்க. இனிமே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியும் நம்ம வந்து வைக்கலாம். ஏன்னா அதையும் வந்து அடமானத்துக்கு எடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.